இன்று எதற்காக இந்த தலைப்பை நாம் தேர்ந்தெடுத்தோம் என்று சொன்னால், முதலிலே நான் என்னுடைய தர்பியத்துக்காக. இன்று அமல்களிலே கவனம் இருக்கின்ற அளவிற்கு அஹ்லாக்குகளிலே கவனம் இருக்கிறதா? அகீதாவிலே கவனம் செலுத்தக்கூடிய அளவுக்கு அகீதாவிலே கவனம் செலுத்திய நாம், அமல்களிலே கவனம் செலுத்திய நாம் அஹ்லாக்கிலே கவனம் செலுத்தி இருக்கிறோமா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையும் பிரித்து சொல்லவில்லை. ஒரே ஹதீஸிலே அகீதாவும் இருக்கும், அமலும் இருக்கும், அஹ்லாக்கும் இருக்கும். ஒரே வசனத்திலே அகீதாவும் இருக்கும், அமலும் இருக்கும், அஹ்லாக்கும் இருக்கும். குர்ஆனுடைய வசனங்களை நீங்கள் எடுத்து பாருங்கள், அல்லாஹு தஆலா சேர்த்து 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 சொல்வார். ஹதீஸ் அப்படித்தான் இருக்கும். ஒன்றுமில்லை, இன்று வீட்டுக்கு சென்று சஹீஹுல் புகாரி அதனுடைய தர்ஜுமா இருந்தால் எடுத்து கிதாபுல் ஈமான் மூன்றாவது அத்தியாயம் எடுத்து படித்து பாருங்கள். இமாம் புகாரி ரஹிமஹுல்லா அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த ஹதீசுகள் இந்த அத்தியாயத்திலே கிதாபுல் ஈமான், ஈமான் இறை நம்பிக்கை, இறை விசுவாசத்தின் அத்தியாயம் தலைப்பு மூன்றும் இருக்கும். அதிலே அகீதா இருக்கும், அமல் இருக்கும், அஹ்லாக் இருக்கும். மூன்றையும் சேர்த்ததுதான் நம்முடைய மார்க்கம், பிரிக்க முடியாது. இன்று அன்பு சகோதரர்களே, நாவை பற்றி கொஞ்சமும் அதனுடைய விபரீதம், அது எவ்வளவு மோசமான ஒன்று என்ற ஒரு பயமற்றவர்களாக நாம் மாறிவிட்டோம். பொய் சாதாரணமாக சொல்கிறார்கள், ஏமாற்றக்கூடிய வாக்குகள் சாதாரணமாக சொல்கிறார்கள். கணவன் மனைவி இடத்திலே போய், மனைவி கணவனிடத்திலே போய், பிள்ளைகள் பெற்றோரிடத்திலே, பெற்றோர்கள் பிள்ளைகளிடத்திலே, ஆசிரியர்கள் மாணவர்களிடத்திலே, மாணவர்கள் ஆசிரியரிடத்திலே, எங்கு பார்த்தாலும் பொய், ஏமாற்றக்கூடிய வாக்குகள், இன்னும் புறம் பேசுவது, அவதூறு சொல்வது, கோல் மூட்டுவது, கண்ணியங்களை காயப்படுத்துவது, மான மரியாதையிலே அத்துமீறுவது, பழி சொல்வது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாருங்கள் எந்த அளவு இந்த விஷயத்திலே பயந்தார்கள் என்றால், உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் மன் நஜா, கேள்வி என்ன? மன் நஜா. அல்லாஹ்வுடைய தூதரே, நரகத்திலிருந்து, அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து, மறுமையின் தண்டனையிலிருந்து, இம்மை மறுமையின் பிரச்சனைகள் குழப்பங்களிலிருந்து நான் தப்பிப்பதற்கு என்ன வழி? அந்நஜாத். நஜாத்துக்கு என்ன அர்த்தம்? Safety, safe side. எதிலிருந்து சேஃப் சைட்? எல்லாம் அல்லாஹ்வுடைய கோபத்திலிருந்து, நரகத்திலிருந்து, மறுமையின் தண்டனையிலிருந்து, மறுமையின் கேவலத்திலிருந்து, மறுமை நஷ்டத்திலிருந்து, இந்த துன்யாவின் நஷ்டம் எல்லாம். ஏனென்றால் அவர்கள் கேட்ட கேள்வி அப்படி, மன் நஜாத். யா ரசூலல்லாஹ், நான் என்னை சேஃப்டி பண்ணிக் கொள்வதற்கு என்ன வழி? இப்ப பாருங்க, மூன்று அறிவுரைகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இப்ப இந்த அறிவுரைகளோடு நம்மில் ஒவ்வொருவரும் நம்மை இணைத்து பார்க்க வேண்டும். நாம் என்ன செய்கிறோம்? கேள்வி கேட்ட சஹாபி பெயர் என்ன? உக்பா இப்னு ஆமிர். கேள்வி என்ன? மன் நஜாத், சேஃப் சைட், நஜாத் எனக்கு எதில் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி இருப்பார்கள்? முதலாவதாக சொன்னார்கள், அம்சிக அலைக லிசானக். உக்பா, உனது நாவை உனது பிடியில் வைத்திரு, கடிவாளம் விட்டு உன்னுடைய கண்ட்ரோலில் வைத்திரு. எப்படி? அம்சிக அலைக லிசானக். நாம் எதை பேசுகிறோம் என்பதை முதலாவதாக சிந்தித்து விட்டு பேச வேண்டும். சலஃபுகளிலே ஒருவர் சொல்கிறார்கள், நான் அவங்க சொல்றது எத்தனையோ ஆண்டுகளாக, எத்தனையோ பல ஆண்டுகளாக நான் பேசிவிட்டு அதற்காக மன்னிப்பு கேட்கும்படியாக எந்த பேச்சையும் பேசியதில்லை. எப்படி அவங்க சொல்றது? அது ஐம்பது வருஷமோ அறுபது வருஷமோ எத்தனை வருஷமோ, மா தகல்லம்து பி கலிமத்தின் அஅ்ததிரு மின்ஹா. இப்படி இன்னைக்கு எப்படி எடுத்தோன்னு திட்டு திட்டு திட்டிட வேண்டியது, அல்லது யாரையாவது சகட்டு மேனிக்கு பேசிவிட வேண்டியது. அதுக்கப்புறமா அப்படி எதுவுமே இல்லைன்னு சொன்ன சாரி தெரியாம பேசிட்டேன், ரொம்ப லேசா போச்சு. எப்படி திட்ட வேண்டியது, ஏச வேண்டியது, கடுப்பா பேச வேண்டியது, கோபமா பேச வேண்டியது, புருஷன் பொண்டாட்டிட்ட, பொண்டாட்டி புருஷன்ட்ட, பிள்ளைகள் தாய் தந்தை இடத்துல, தந்தை பிள்ளைகள் இடத்துல, எல்லாம் எல்லாம் ஏச வேண்டியது, ஏசுறது கடைசியில் சாரி. எப்படி போயிடுச்சு நமக்கு? லேசாயிடுச்சு. அவர்கள் சொல்லுகிறார்கள், இப்படி ஒரு நிலை எனக்கு ஏற்பட்டதில்லை என்றால் எந்த அளவு சிந்தித்து சிந்தித்து பேசியிருப்பார்கள், யோசித்து யோசித்து அவர்கள் பேசியிருப்பார்கள்.
அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பற்றி கேள்விப்பட்டுக்கிறீங்களா? சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய சஹாபி. அவங்க தனிமையில் உட்கார்ந்தா என்ன செய்வாங்களாம், இந்த நாக்கை பிடிச்சிக்கிட்டு நாக்கிட்டு சொல்லுவாங்களாம், அதை வந்து முன்னாடி அதை ஒரு முன்னிலையில் வைத்துக்கொண்டு, நீ ஏன் இப்படி இப்போதான் அப்போ இப்படி பேசின, இப்போ இப்படி பேசின, பேசாமல் இருந்திருக்க வேண்டியது தானே, உன்னால தானே பிரச்சனை அப்படின்னு தனது நாக்கை கண்டித்து கொண்டிருப்பார்கள். இதில் என்ன விஷயம் என்றால், அவர்கள் பேசியதை அவர்கள் ரீகால், திரும்ப நினைவுக்கு கொண்டு வரும் அளவிற்கு அவ்வளவு குறைவாக பேசியிருக்கிறார். எப்படி தமிழில் சொல்வார்களவா, தோண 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 தோணன்னு பேசிக்கிட்டே இருக்கிறார். இந்த மாதிரியான பேச்சுகளை அந்த நபித்தோழர்கள் அறிந்திருக்கவில்லை. அவர்கள் இன்று பாருங்கள், அந்த சஹாபாக்கள் பேசியது, அவர்கள் விளக்கம் சொன்னது எல்லாம் இன்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் என்ன? அவர்கள் சுருக்கமாக பேசினார்கள், தேவையானதை மட்டும் பேசினார்கள். விளையாட்டுக்காக கூட பொய் பேசாத சமுதாயம் அவர்கள். எப்படி அந்த சமுதாயம் எப்படிப்பட்டவர்கள்? விளையாட்டுக்காக கூட பொய் பேசாதவர்கள். இன்று நாம் நம்முடைய வினயமே பொய் பேசித்தான், நம்முடைய வாழ்க்கையே ஓடுவது பொய்யை கொண்டு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அன்பு சகோதரர்களே, உக்பா இப்னு ஆமிருடைய இந்த கேள்விக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முதல் பதில் என்ன? கண்ட்ரோல். உன்னுடைய நாவை நீ கண்ட்ரோலாகவை. அம்சிக் அலைக லிசானக். உன்னுடைய மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். அல்லாஹ் அக்பர். மனிதன் எதையும் பேசுவதில்லை, அவனிடம் அதை எழுதி பாதுகாக்கக்கூடிய இரண்டு வானவர்கள் இருந்தே தவிர. மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். நாம் என்ன பேசுகிறோம் எல்லாம் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கிறது, கண்காணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது, பதியப்பட்டுக் கொண்டிருக்கின்றது சகோதரர்களே. ஆகவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அம்சிக் அலைக லிசானக். நம்ம நினைச்சிடலாம் நம்ம தொழுகை இன்றைக்கு எப்படி, கிசி கோ அப்னி நமாஸ் கே ஊப்பர் ஃபஹர் ஹை. சிலருக்கு தன்னுடைய தொழுகையின் மீது, தன்னுடைய இபாதத், தன்னுடைய சதகா, தன்னுடைய ரோசா நோன்பு, தன்னுடைய ஹஜ்ஜு, அல்லது தன்னுடைய இப்படி இப்படி இப்படியாக பல விஷயங்களின் மீது பெருமை இருக்கிறது.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை பாருங்க. இந்த மாதிரியாக ஒரு மனிதர் நாளை மறுமையிலே கொண்டு வரப்படும். அவர் யார் தெரியுமா? யஅதி பிஸலாத்தின் வஸௌமின் வஸகாத்தின் வஹஜ்ஜின். தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் எல்லாம் இருக்கும். ஆனால் யஅதி வகத் ضرب ஹாதா வஸஃபக தம ஹாதா வஷதம ஹாதா. ஒருவரை அடித்திருப்பார், ஒருவரை ஏசியிருப்பார், திட்டியிருப்பார். ஒருவரை அடித்திருப்பார், ஒருவரை ஏசியிருப்பார், ஒருவரை திட்டியிருப்பார். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவன் என்னுடைய உம்மத்திலே மறுமையிலே பரம ஏழை. யார்? நோன்பு, ஜக்காத், ஹஜ் எல்லாம் கொண்டு வந்தான். சஹாபாக்கள் கேட்கிறாங்க முதல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பரம ஏழை யார் என்று தெரியுமான்? சஹாபாக்கள் சொன்னாங்க, யார் ரசூலல்லாஹ், யாரிடத்துல ஒரு திருகம் ஒரு தீனார் கூட இல்லையோ அந்த மாதிரியான ஒரு ஃபக்கீரை தான் நாங்க பரம ஏழைன்னு சொல்லுவோம். என் உம்மத்திலே அவர் அல்ல. என் உம்மத்திலே யார்? நாளை மறுமையிலே இபாதத்துகளோடு வந்திருப்பார், ஆனால் பிறருடைய கண்ணியத்திலே விளையாண்டிருப்பார், பிறருடைய ஹக்கிலே விளையாண்டிருப்பார், அடித்திருப்பார், இல்லை என்றால் ஏசி இருப்பார், திட்டி இருப்பார். இன்றைக்கு நமக்கு ஏசுறது திட்டுறதெல்லாம் அதெல்லாம் கைவந்த கலை. இப்படி சர்வசாதாரணமாக கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவது, மனைவியை திட்டுவதென்றால், பிள்ளைகளை திட்டுவதென்றால், வேலையாட்களை திட்டுவதென்றால் அவ்வளவு கெட்ட வார்த்தைகள், அவ்வளவு மோசமான வார்த்தைகள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு முஃமின் சபிக்க மாட்டான், அசிங்கமாக பேச மாட்டான், ஆபாசமாக பேச மாட்டான். இது மூமினுடைய அடையாளமாக சொன்னார்கள். நாளை மறுமையிலே இப்படிப்பட்ட மனிதன் வரும்பொழுது அவனுடைய நன்மைகளை எல்லாம் எடுத்து அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு, யாரையெல்லாம் இவன் ஏசி இருப்பானோ அவர்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான். இவன் ஏசியவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள், இவனது நன்மையெல்லாம் முடிந்துவிட்டால் அவர்களுடைய பாவங்களை எடுத்து இவனது தலையிலே வைக்கப்படும். பிறகு நர முகம் குப்புற நரக நெருப்பிலே வீசி வீசி எறியப்படுவான். இப்ப சொல்லுங்க பார்க்கலாம், நாவு எவ்வளவு பயங்கரமானதுன்னு சொல்லி. அமல்களிலே கவனம் செலுத்துகின்றோம், நம்முடைய நாவிலே கவனம் செலுத்துகின்றோமா? இந்த நாவு நமக்கு என்னென்ன பிரச்சனைகளை நாளை கொடுக்கும் என்பதாக. ஆகவேதான் உக்பா இப்னு ஆமிருடைய கேள்விக்கு முதல் பதிலாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உக்பா, ஏனென்றால் அமல் குறைவா இருந்தாலும் நல்ல கவனிங்க, அமல் குறைவா இருக்கு ஆனா பாவமே இல்லை. எப்படி அமல் குறைவா இருக்கு ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் அவரிடத்திலே பாவங்கள் இல்லை. அதிலும் குறிப்பாக பிறருடைய ஹக்கிலே அவர் தூய்மையாக இருக்கிறார், குற்றம் நீங்கியவராக இருக்கிறார். ஏனென்றால் சகோதரர்களே, அல்லாஹ்விற்கும் நமக்கும் இடையில் உள்ளதில் அல்லாஹு தஆலா விசாலமாக மன்னிப்பின் வாசலை திறந்து வைத்திருப்பான். அல்லாஹ்விற்கும் நமக்கும் இடையில் உள்ளதில் அல்லாஹு தஆலா மன்னிப்பின் வாசலை விசாலமாக திறந்து வைத்திருப்பான். ஆனால் அடியார்களுக்கு மத்தியில், அவர்களில் ஒருவர் மற்றவருக்கு மத்தியில் உள்ளதில் பாதிக்கப்பட்டவர் மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். சில நேரங்களிலே பாதிக்கப்பட்டவருக்காக அல்லாஹு தஆலா வாதிடுவான். பாதிக்கப்பட்டவருக்காக ரப்புல் ஆலமீன் வாதிடுவான். அந்த அடியாரிடத்தில் அல்லாஹ் கேள்வி கேட்பான். தீர்ப்பளிப்பவனும் அவனே, வாதிடுபவனும் அவனே. எத்தனை உதாரணங்களை சொன்னார்கள் தெரியுமா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? எவ்வளவு உதாரணங்கள் சொன்னார்கள் தெரியுமா? ஆகவேதான் முஆத் இப்னு ஜபலுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, இத்தகி தஅவத்தல் மஸ்லூம், முஆதே, உன்னால் ஒருவன் அநியாயத்திற்கு ஆளாகிவிடக் கூடாது, அவனுடைய பத்வாவை பயந்து கொள், அவனுடைய பத்வாவுக்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில எந்த திரையும் இல்லை என்று சொன்னார்கள். அவன் காஃபிராக இருந்தாலும் சரி. இந்த இது வேற ஒரு பிரச்சனையா இருக்கு முஸ்லிம்களுக்கு மத்தியில். எப்படின்னா, நம்ம மக்களா இருந்தா பரவாயில்லை, நம்ம வந்து எதுவும் செய்யக்கூடாது. காஃபிர்களா இருந்தா என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், அவங்களுக்கு பொய் சொல்லிக்கலாம், ஏமாத்திக்கலாம், அவங்க ஹக்குகள்ல ஏதாவது குறை செஞ்சா கூட பிரச்சனை கிடையாது. மஆதல்லாஹி, இப்படிப்பட்ட ஒரு கபட மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நயவஞ்சகத்தனமான மார்க்கத்தையா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு போதித்தார்கள். யோசித்து பாருங்கள் அன்பு சகோதரர்களே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனவேதான் சொன்னார்கள், அம்சிக அலைக லிசானக், அமலெல்லாம் இருக்கிறது, ஆனால் இந்த நாவின் பிரச்சனையால் எல்லா அமல்களுமே பாழாகி விடுகிறது. நாவின் பிரச்சனையால், இந்த நாவு செய்த ஒரு வார்த்தையினால், நாவு செய்த ஒரு வார்த்தை, பேசிய ஒரு வார்த்தையினால் என்னாகி விடுகிறது? செய்த அமலெல்லாம் பாழாகி. உங்களின் நாவால் ஒருத்தருடைய மனம் எவ்வளவு காயப்படுமோ அந்த அளவு பாவம் எழுதப்படும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனது மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்தில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவங்க யார்? ஹபீபா பின்துல் ஹபீப், அல்லாஹ்வுடைய தூதருக்கு விருப்பமான மனைவி, விருப்பமானவருடைய மகள். யார்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அஸ்-சித்தீகா பின்து சித்தீக், இவர்களும் உண்மையான முஃமின், உண்மையான முஃமினுடைய மகள். இவ்வளவு பாசம் வைத்திருக்கக்கூடிய இந்த பெண், அம்ர் இப்னு ஆஸ் வந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் என்று கேட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆயிஷாவை பிடிக்கும். அவர் கேட்டார், யார சொல்லலாம், ஆண்கள்ல சொல்லுங்களேன் அப்படின்னு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவங்க அத்தாவை பிடிக்கும்னாங்க. யாரை சொல்ல, அடுத்து யாரை பிடிக்கும்னாங்க? உமரை பிடிக்கும்னாங்க. அடுத்து யாரை பிடிக்கும்? உஸ்மானை பிடிக்கும்னாங்க. அதோட அம்ர் இப்னு ஆஸ் கம்முன்னு போயிட்டார். இப்படி நான் கேட்க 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 ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிட்டே வர, கடைசி ஆளா என்னை வச்சுட்டா எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லி கம்முன்னு அவர் போயிட்டார். எப்படி பாருங்க, விஷயத்துக்கு வாங்க. இவ்வளவு பிரியமான மனைவி இதாங்க நமக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த சஹாபாக்களுக்கும் இடையில உள்ள வித்தியாசங்க. நாம் எப்படி என்றால், நமக்கு பிரியமானவர்கள் தப்பு செய்தால் கண்டுகொள்ள மாட்டோம் இல்லையா? நமக்கு வேண்டாதவர்கள் சாதாரணமாக சாதாரண ஒரு தப்பை செய்தாலும் கூட அது ஒரு பெரிய குற்றமாக ஆகிவிடும். நமக்கு வேண்டியவர் அன்றாடம் ஆயிரம் குற்றங்களை செய்வார், கண்டுகொள்ளாமல் இருப்போம். இது நம்ம வைத்து வைத்திருக்கக்கூடிய அளவுகோல். பாருங்க, இவ்வளவு பிரியமான மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவிடத்தில் அவ்வளவு ஒரு குழைவாக கொஞ்சலாக அவ்வளவு பிரியமாக இருப்பார்கள். பேசிக்கொண்டே இருக்கும்போது அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கடந்து போயிட்டாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஹஸ்புகி ஹஸ்புக மின்ஹா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. என்ன, உங்களுக்கு சஃபியாவே போதும் அப்படின்னு சொல்லி அப்படி கையை அப்படி தாழ்த்தி காட்டிட்டாங்க. புரியுதா? சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா உயரம் கம்மியா இருப்பாங்க. அந்த குட்டை பொண்ணு அவங்களுக்கு அவங்கள உங்களுக்கு ரொம்ப பிடிக்க தானே செய்யும் அப்படின்ட்டாங்க. எப்படிங்க அன்பா பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே கொஞ்சம் ரோஷத்துல நம்முடைய அம்மா என்ன செஞ்சிட்டாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இன்னொரு மனைவியை பத்தி, ரசூலுல்லாஹ்வுடைய இன்னொரு மனைவியை பத்தி, அவங்களுடைய உயரத்தை பத்தி, ஆமா நீங்க எப்படி சொல்றீங்க, அந்த உங்களுக்கு அந்த குட்டை பொண்ணு அது போதுமே அப்படின்ட்டாங்க. யா ரசூலல்லாஹ், யா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதருடைய முகம் சிவந்து விட்டது. சொன்னார்கள், யா ஆயிஷா லகத் குல்தி கலிமத்தன் லவ் முஸித பிஹல் பஹ்ரு லஅஃஸதத்ஹு. ஆயிஷா, நீ இப்போது பேசிய பேச்சை கடலிலே கலக்கப்பட்டிருந்தால் கடலையும் அது ஃபசாதாக்கி இருக்கும், வீணாக்கி இருக்கும். என்ன வார்த்தை? ஒண்ணுமில்லை. அது கூட நான் வந்து உங்களுக்கு விளக்கம் சொல்றதுக்காக வேண்டிதான் அந்த குட்டைங்கிற வார்த்தையை வார்த்தையால சொன்னேன். அவங்க வந்து அப்படி சொல்லவே இல்லை, சும்மா கையால ஹஸ்புக் அப்படி. அந்த ஹதீஸ்ல எப்படி வருது அப்படி காட்டிட்டு போயிட்டாங்க. தனி கசீரத்தன், அந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அந்த சஹாபி சொல்றாங்க, அதாவது அவங்க குட்டையா இருந்ததை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அப்படி சுட்டி காட்டினாங்கன்னு சொல்லி அறிவிப்பாளர் சொல்றதை சொல்றேன். இந்த அளவுதான் ஒரு மனிதனுடைய அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய இயற்கையான ஒரு குறையை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சுட்டி காட்டினார்கள். தனக்கு பிரியமான மனைவியாக இருந்தும் கண்டிப்பின் உச்சத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொட்டார்கள். ஆயிஷா, இப்போது நீ பேசிய பேச்சை கடலிலே கொண்டு போய் கொட்டினாலும் கடலே வீணாகி இருக்கும், ஃபசாதாய் இருக்கும். இப்ப பாருங்க, ஒரு நாளைக்கு இந்த மாதிரி எத்தனை பேச்சுகளை நம்ம பேசுறோம்னு சொல்லி. அவன் நெட்டையன், அவன் குட்டையன், அவன் கண்ணு ஒரு மாதிரியா இருக்கு, அவன் மூக்கு ஒரு மாதிரியா இருக்கு, அவனை பாரு அவன் எப்படி நடக்கிறான், இவனை பாரு இவன் எப்படி இருக்கிறான், அவனை பாரு. இது கமெண்ட்ஸ். எப்படி இதுக்கு சிரிப்பு. சிரிப்பதென்றால் சிரிப்பு மஜ்லிஸ் எப்படி? பிறரை மிமிக்ரி, பிறரை பிறர் மாதிரி நடித்து காட்டு, பிறர் மாதிரி. எவ்வளவு பயங்கரமான, எவ்வளவு ஆபத்தானது பாருங்க. பாருங்க, குர்ஆன்ல அல்லாஹு தஆலா பல பாவங்களை பலவிதமாக கண்டித்திருக்கிறான். அதுல இப்படி ஒரு நமக்கு வெறுப்பை ஊட்டக்கூடிய, அதாவது இந்த அளவுக்கு வெறுப்பை ஊட்டி அல்லாஹ் ஒரு பாவத்தை கண்டிக்கிறான் என்றால் அது அந்த இந்த பாவம் ஒண்ணுதான். உன்னுடைய சகோதரன் அவனோ இறந்து கிடக்கிறான், அவனை கடித்து அவனது சதையை சாப்பிட உனக்கு மனசு வருமா என்று அல்லாஹ் கேட்கிறான். அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹ்ம அஹீஹி மைத்தா. உன்னுடைய சொந்த சகோதரன் அவன் இறந்து கிடக்கின்றான், அவனை பச்சையாக கடித்து அவனுடைய மாமிசத்தை சாப்பிட நீங்கள் யாரும் விரும்புவீர்களா? வகத் கரிஹ்துமூ, அது உங்களுக்கு பிடிக்காதே, அது உங்களுக்கு வெறுப்பான ஒன்றாயிற்று. அதுதான் நீங்கள் புறம் பேசுவது என்று அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் புறம் பேசுவது என்ன? அதுதான் அதுதான் நீங்கள் புறம் பேசுவது. அதுதான் உங்களுடைய சகோதரன் செத்ததற்கு பிறகு அவனுடைய மாமிசத்தை நீங்கள் சாப்பிடுகிறீர்கள்.
ஜினாவை விட, மது அருந்துவதை விட அவ்வளவு கேவலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை சொல்கிறான். இன்று எவ்வளவு சாதாரணமான ஒரு குற்றமாக ஆகிவிட்டது, சாதாரணமான ஒரு செயலாக ஆகிவிட்டது பாருங்கள். பாவம் என்று நினைப்பவர்கள் கூட அதிலிருந்து விலக முயற்சிக்கிறார்களா என்றால் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஆகவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உக்பா இப்னு ஆமிர் மன் நஜாத், அல்லாஹ்வுடைய தூதரே, நான் என்னை பாதுகாப்பதற்கு என்ன வழி? பாதுகாப்பதற்கு அமல், அந்த அமலை பாதுகாக்க வேண்டும். புரியுதுங்களா இல்லையா? ஓட்ட பையில காசு தூக்கி போடுறீங்க, அள்ளி அள்ளி கொட்டிக்கிறீங்க, ஓட்ட குடத்துல தண்ணி பிடிக்கிறீங்க, பிரயோஜனம் இருக்கா? கீஸ் அத கீஸ் கீஸ் ஹர்பான் பைய பார்க்க நல்லா அழகா இருக்கு, ஆனா கீழே ஓட்டை இருக்கு, என்ன பிரயோஜனம்? அன்பு சகோதரர்களே, இது எதற்கு உதாரணம் என்றால் அமல்கள், அமல்கள், இபாதத்துகள். மாஷா அல்லாஹ், ரமதான் வரப்போகுது, அல்ஹம்துலில்லாஹ், இபாதத்துக்காக வேண்டி உள்ள மாதம், ரொம்ப செய்யறோம். என்ன செய்தார்கள்? ரெண்டு பேரும் புறம் பேசினார்கள், புறம் பேசினார்கள். ரெண்டு கபர், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரெண்டு கபருக்கு அருகிலே சென்ற போது ஒட்டகம் பயந்து நடுங்க ஆரம்பித்து விட்டது. என்றால் அந்த படைப்புகளுக்கெல்லாம் அது தெரியும், கபரிலே என்ன நடக்கிறது என்பது அல்லாஹ்வுடைய அந்த படைப்புகளுக்கு தெரியும், மனிதர்களுக்கு தெரியாது, ஜின்களுக்கு தெரியாது. மனிதர்கள் ஜின்களுக்கு தெரிய வந்து விட்டால் கபரிலே யாரையும் அடக்கம் செய்ய மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வ இன்னஹுமா லயுஅஸபானி ஃபீ குபூரிஹிமா, இவர்கள் தங்களது கபர்களிலே அதாபு செய்யப்படுகின்றார்கள். வமா யுஅஸபானி ஃபீ கபீரின், அவர்கள் எதில் வேதனை செய்யப்படுகிறார்களோ அது ஒரு பெரும் பாவம், ஆனால் நீங்கள் அதை பெரும் பாவமாக பார்க்கவில்லை. சொன்னார்கள், ஃபகான அஹதுஹுமா யம்ஷி பின்னமீமதி, ஃபகான அஹதுஹுமா யம்ஷி பின்னமீமா. ஒருவருடைய பாவம் என்ன? அவர் மக்களுக்கு மத்தியிலே கோல் மூட்டி கொண்டிருந்தார். எப்படி பத்த வைக்கிறது, இங்க போய் அங்க உள்ள செய்தியை சொல்ல வேண்டியது. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சகோதரர்கள், நண்பர்கள், கொடுக்கல் வாங்கல் வைத்திருப்பவர்கள், இன்னும் பல விஷயங்கள் இருந்தால் ஏதோ சில விஷயங்கள் முன்ன பின்ன வரும். அப்படியே போய், உனக்கு தெரியுமா, உன்னை பற்றி அப்துல்லா என்ன சொன்னான் தெரியுமா அப்படிங்க வேண்டியது. இவன் சொன்ன உடனே அவன் ஒன்று சொல்லுவான் பாருங்க, அப்படியே போய் முகமது உன்னை பற்றி என்ன சொன்னான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஃபகான அஹதுஹுமா யம்ஷி பின்னமீமா.
அவர்களுடைய ஒருவருடைய வேலை என்ன? கோல் பேசிக் கொண்டிருப்பார்கள். இது குடும்பத்துல சாதாரணமா நடந்துகிட்டே இருக்கும். எப்படி அம்மாவை பற்றி, அதாவது கணவனுடைய அம்மாவை பற்றி கணவனிடம் சொல்லக்கூடிய பெண்கள், உங்க அம்மா என்ன செஞ்சாங்க தெரியுமா இன்னைக்கு, உங்க அண்ணன் என்ன செஞ்சாரு தெரியுமா, உங்க அக்கா என்ன செஞ்சாங்க தெரியுமா. இதை ரொம்ப பேர் நினைச்சுக்கிறாங்க, இதெல்லாம் வந்து கோல்ல சேராதுன்னு சொல்லிட்டு, நமீமால சேராதுன்னு சொல்லிட்டு. ம். அந்த பெண்ணை பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்தியா இருப்பாங்க. அப்படியே நோஸ் பேஸ் என்ன, கையில வந்து கிளவுஸ் என்ன, ஹிஜாப் என்ன, அப்படியே தொழுதுட்டா தக்பீர் கட்டிட்டா அடுப்புல வச்ச பாத்திரத்தெல்லாம் மறந்துடுவாங்க. அடுப்புல வச்ச எல்லாம் மறந்துடுவாங்க. பால்லாம் வந்து பால் காயுதோ இல்லையே, சட்டி காஞ்சி கடைசியில அடுத்த சட்டி வாங்கணும். அப்படி இபாதத்து. ஆனா குடும்பத்துக்குள்ளார கோல் முட்டுது. ஏங்க இன்னைக்கு உங்க அண்ணன் இருக்காங்கல்ல, ஆமா, அவர் ஒய்ஃபு, அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுமா, என்ன பேசுனாங்க தெரியுமா, இது எனக்கு வேலை, இந்த வேலை எதுக்கு, உனக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இந்த அன்பு சகோதரர்களே, ஏன் குடும்பங்கள் பிரிகின்றன, பிளவுபடுகின்றன? குடும்பங்களுக்குள் ஏன் உறவுகள் முறிகின்றன? ஏன் பகைமை நெருப்புகள் மூட்டப்படுகின்றன? அதுலயும் குறிப்பா பெண்கள். அதாவது எல்லார்ட்டையும் பலவிதமான பாவங்கள் இருக்கும். ஆனா இந்த நாவினுடைய பாவங்கள்ல ஆண்களும் சிக்குகிறார்கள். ஆண்களை போன்று இன்னும் அதிகமாக பெண்கள் அதிகமாக சிக்கிக் கொள்கிறார்கள்.